ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு ஃபிஷிங் ஹார்பர் தான் போயிட்டு வந்தோங்க. ஃபிஷிங் ஹார்பரில் அங்கே மட்டும்தான் கொஞ்சம் ரேட் கம்மியாக கிடைக்கும். ஃபிஷிங் ஹார்பரில் ஏலத்துலேயே கொஞ்சம் ரேட்டு கம்மியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். மற்ற இடம்லாம் வெளியே போய் வாங்கினா ரேட்டு இது கண்ணா பின்னான்னு இருக்குங்க. என்னென்ன மீன்லாம் வாங்கணும்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் தோழன் மீனுங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு எதுக்கு தோழன் பேர் இருந்துச்சுன்னா, இந்த மதன மீன் கூட இது வருமா ஃப்ரெண்டாகவே. அதனால் இது பெருசாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஃப்ரெண்டு என்ன?
இது வந்து எக்ஸ்போர்ட்டு பெரிய மீனாக இருந்தா. ஆமாம், இந்த
மதனை காமி. இல்லை, அந்த இது தோழனா அது?
தோலை இது வந்து மதனை.
ஓ, அதான் மதனை. ம்.
நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க.
மதனை காமின்னா தோழன் ஆ.
ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீனை பார்த்தீங்கன்னா இந்த செவலை எப்படி இருக்குது பாருங்க, கருஞ்சிவப்பா இப்படி இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
கண்ணை பார்த்தீங்களா, கண் இப்படி இருக்கணும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அப்புறம் ஆமாம், இவன் தான் தோழன்.
கண்ணாடி மாதிரி மினுங்குது.
உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ரெண்டு தோழன் இருக்குது பாருங்க. ஒரு நாக்கு மீன். இது வந்து தான் பண்ணாமுட்டி.
பொன்னாமுட்டி.
ஆமாம், இது பண்ணாமுட்டி.
ம்.
இந்த மீன் கிளைக்கான் ரெண்டு இருந்தது பாருங்க.
கிளைக்கான் சூப்பர்.
ஆமாம், சூப்பராக ஃப்ரெஷ் கிளைக்கான் பார்த்தீங்களா.
ம், நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அப்புறம் இது முள் மீன். எங்கள் ஊரில் தோட்டான்னு சொல்லுவோம். வெங்கட மீனா என்னன்னு தெரியல, வெங்கட மீன் சொல்லுவாங்க.
ம்.
உங்கள் ஊரில் என்ன பேருன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சரி, ஒரு பேர் வச்சிடும்.
ஆமாங்க, இவ்வளோ மீனும் சேர்ந்து தான் இவ்வளோ 60 ரூபா தாங்க.
ஏ அப்பா, நல்லா சீப்பா.
ஆமாம், எப்படி இது ஒரு கிலோ இருக்குது.
ம்.
அப்புறம் நண்டு விலையை கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. ஏலத்தில் எடுத்தேன்.
ம். நல்ல ப்ளூ நண்டு இருக்கு.
ஆமாங்க, இந்த பாருங்க, இந்த நண்டு எவ்வளோனா இவ்வளோ நண்டுமே 30 ரூபா தான். நல்ல நண்டுங்க, தோக்கா நண்டுலாம் கிடையாது.
ம், சூப்பர்.
இவ்வளோ நண்டுமே 30 ரூபா. நல்லா இருக்கும். சூப்பும் போட்டு சாப்பிட்லாம், நல்லா கிரேவியும் வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் பாருங்க என்ன வாங்கினேன்னு பார்க்கலாம்.
அப்புறம் சூப்பரான செம்ம
பாருங்க, கனவாங்க,
நல்ல சைஸாக இருக்கே.
பீலி கனவா, நல்ல சைஸு. இந்த
இதில் எதுவுமே வேஸ்ட்டு போகாதுமாங்கண்ணே.
வேஸ்ட் போகாது.
வேலிக்கனவா.
ஆமாம், ஓடு கனவான்னா கூட ஓடு இருக்கும்.
ம்.
இது ரெண்டு கனவாவும் சேர்ந்து 500 ரூபான்னு வாங்கினேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்த மீன்களெல்லாம் சொன்னேன், அதோட விலையும் சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.